So hi hello மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்குத்தோப்பு உள்ளார தாங்க இருக்கோம். ஸோ எதுக்கு உள்ளார வந்திருக்கோம், பாக்குத்தோப்புல எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இளநீ பறிக்க தான் வந்திருக்கோம். ஏன்னா இப்போ தென்னை மரம் ஏறி இளநீ பறிக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த இடம் செம்ம கூலிங்காக இருக்குங்க. ஏன்னா இப்போ தான் தண்ணி கட்டியிருப்பாங்களே அது, அதனால் கூலிங்காக இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அதனால் மிஷின் ஓடிட்டு இருக்குது தலை படன்னு, அதுதான் அதிகமாக கேட்குன்னு நினைக்கிறேன். ஸோ மைக் இல்லாதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, நம்ம ஆடியோ வண்டியும் கொஞ்சம் கம்மியாக கேட்குன்னு நினைக்கிறேன். நம்ம சுசுகி மேக்ஸ் சென்டரில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை, அது அதாவது கிளச் ஒயரும் பிஞ்சு போச்சு. அது இல்லாமல் சர்வீஸ் பண்ணோம். இன்னும் 2 நாளில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சுசுகி மேக்ஸ் சென்டர் வீடியோவும் அடுத்ததாக அப்டேட் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா மழை வர மாதிரி தான் இருக்குது, வெயிலெலாம் அடிக்கல, மழை வர மாதிரி இருக்குது. ஆனால் நல்லா இருக்குதுங்க கிளைமேட். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கிணறுல பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே மேலே இருக்குதுங்க. நம்ம சைடு தான் தண்ணி, எங்கள் கிணத்துலாம் தண்ணி இல்லை. இங்கே பாருங்க ஃபுல்லாகவே இருக்குது, மேலே வந்துருச்சு. எல்லாம் மேலேருந்து அந்த தென்னை மரம்லாம் தவெல்லாம் விழுந்தனால தண்ணியே ஒழுங்காக தெரியல, தேங்காய்லாம் இருக்குது. ஸோ இந்த தொட்டியெலாம் நான் குளிச்சிருக்கேங்க. தண்ணி எடுத்துட்டா இதில் அப்படியே ஊற்றி அப்படியே இந்த தொட்டியில் மாதிரி செம்மையாக இருக்கும். நிறைய பெரிய பெரிய மரம்லாம் இருக்குது. நாம் பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன மரத்தில் தான் ஏற போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பெரிய மரம் ஏறி போடலாம், ஆனால் ரொம்ப ரிஸ்க்கு தேவையில்லை. ஏன்னா சின்ன மரம் இருக்கும்போது எதுக்குங்க நம்ம பெரிய மரம் ஏறிக்கிட்டு, அதனால் சின்ன மரத்தை தான் திளாவிட்டு இருக்கேன். இது சொல்லப்போனால் இன்னும் ஹைட்டாலாம் மரம் இருக்குது, இது ஓரளவுக்கு மீடியமாக இருக்குதுங்க. இந்த மரத்தில் தான் இப்போ ஏற போகிறோம். வாங்க பார்க்க. இந்த மரத்தில் தான் நம்ம இப்போ ஏற போகிறோம். காலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கவர் போட்டு இருக்குங்க, அது பேர் பார்த்தீங்கன்னா தளஞ்சல்னு சொல்லுவாங்க. அந்த தளஞ்சல் நம்மள்ட்ட இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அப்படியே ஏறிக்கலாம். அதாவது மரம் ஏறுறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த தளஞ்சல் அப்புறம் அல்லக்கவர்லாம் போட்டு ஏறுவாங்க. அதில் வந்து ட்ரைனிங் இருக்குது, அதனால தான் நம்ம ஏறுறோம். ஸோ வாங்க அப்படியே ஏற. ஸ்டாண்ட் போட்டிருக்கோம், கஷ்டமாக இருக்குதுங்க.
ஆ ஏறு ஏறு ஏறு.
ஹாய் மக்களே, மேலே வந்துட்டோம். இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்க போகுது, எப்படி ஏற போகுதுன்னு தெரியல.
ஆ.
வெற்றிகரமாக ஏறிவிட்டு வந்துட்டோம். சாமி. ஸோ, ஏறும்போது ஒன்றும் தெரியல. அங்கே போய் கடைசியில் மேலே மட்டை பிடிச்சி ஏறும்போது தான் கொஞ்சம் டைட்டமாக இருந்தது. ஏன்னா மேலெல்லாம் மட்டை அப்படியே கொஞ்சம் படுத்த மாதிரி இருக்குதுங்க. அதனால் பிடிச்சி ஏற முடியல. அப்படியே எப்படியோ ஏறி இளநீ அறுத்தாச்சு. அப்படியே வாங்க வெட்டலாம். நல்லா இளநீன்னு நினைக்கிறேன். நான் ஆட்டி பார்த்தே கண்டுபிடிச்சாச்சு. கொஞ்சம் வெயிட்டாக இருந்தாலும் தண்ணி ஆடாமல் இருந்தாலும் இளநீங்க. தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுங்க இளநீ சாப்பிட்டு. இன்னைக்கு தான் சாப்பிட்ருக்கேன். சரி, சாப்பிட போகிறோம். இது எல்லாமே நம்மளுக்கு இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கோசரம் தான் இத்தனை இளநீ போட்டிருக்கோம். நல்ல இளநீன்னு நினைக்கிறேன். ஓகே, உடைக்க போகிறோம். ரொம்பவும் இளநீ இல்லை, அப்படியே ஒரு முக்கால் பதத்தில் இருக்குது. நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இது சாப்பிட்றது அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். தேங்காய் ஓரளவு நல்லா இருக்குது. இப்போ தண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. என்னென்னா இன்னும் கொஞ்சம் இளநீ போட்டிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இருக்கிற தேங்காய் கொஞ்சம் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் இது மாதிரி போட்டேன். சூப்பராக இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அவ்வளோதான், நாம் குடிச்சிட்டோம். அடுத்து கேமராமேனுக்கு வெட்டுறோம். அப்படியே கிட்ட வா, நல்லா வெட்டுறது, அப்படியே வெட்டுற துணி கவர் பண்ணிவிடு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வெளியே போனால் பார்த்தீங்கன்னா ஒரு இளநீ 40 ரூபா, 50 ரூபாய்க்கு மேலே தான் விற்பாங்க. இந்த மரம், அதாவது வில்லேஜ் இருக்க சைடும் மரம் வச்சுருக்க சைடும் கொஞ்சம் பரவாயில்லைங்க. எப்போ வேணுமா, காலையில் வேணுமா அறுத்து சாப்பிட்லாம், சாயங்காலம் வேணுமா அறுத்து சாப்பிட்லாம், மத்தியானம் வேணுமா அறுத்து சாப்பிட்லாங்க. தினைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இளநீ குடித்தா உடம்புக்கு நல்லது, ஏன்னா கூலிங்காக இருக்கும். ஓகே, இந்தா. அப்படியே இந்தா.
ஓகே, அவ்வளோதான். ஆனால் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டிருக்கலாம்ல. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்கு. நல்லா இருக்குங்க. ஏன்னா தண்ணி அந்த மரத்துக்குலாம் தண்ணி நிறைய பாயும். அதனால தேங்காய் தண்ணியும் நல்லா இருக்குது, தேங்காவும் நல்லா இருக்குது.